வணக்கம். நம்ம இன்னைக்கு நற்றிணையில 204வது பாடல் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூன்று பாடல்கள்ல ரெண்டு குறிஞ்சி திணை, ஒரு பாலை திணை பாடல். நல்ல அழகான பாடல்கள், ஒரு வித்தியாசமான விலங்கு எல்லாமே நம்ம இந்த பாட்டுல இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, முதல் பாடல் 204வது பாடல், குறிஞ்சி திணை, மள்ளனார் இயற்றிய பாடல். இங்க வந்து ஆற்றாதல், தலைவியை விட்டு பிரிவதற்கு ஆற்றாமை உடையவனாகிய தலைமகன் தோழி கேட்ப தன்னுடைய நெஞ்சுக்கு சொல்வதை போல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. எப்படி சில சமயம் பாங்கன் கிட்ட சொல்லுவான் இல்லையா, அவளை பார்க்காதன்னு சொல்றியே, எப்படி நான் அவளை பார்க்காம இருக்க முடியும், அவளை நினைக்காதேங்கிறியா, அவ எப்படிப்பட்டவ தெரியுமா அப்படின்னு சொல்வதை போல இங்க இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை எப்படி நான் பிரிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு அவன் தனக்குள்ள சொல்வதை போல தோழி கேட்ப சொல்கிறான். அவளோடு அவன் ஏற்கனவே இயற்கை புணர்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறான். இப்ப வந்து திரும்ப அவ போறா, அவளை எப்ப பார்க்க முடியும் அப்படின்னு அவளுக்கு தெரியல. கேக்குறான், எப்ப பார்க்கலாம் உன்னை, இங்க பாக்கலாமா அங்க பாக்கலாமா அப்படின்னு கேக்குறான். அவ சிரிச்சுக்கிட்டே விடை கொடுத்து விட்டு போகிறாள். இப்படி ஒரு அழகான இந்த பெண்ணை பிரிந்து நான் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி உன் மனதுக்குள்ள சொல்வதை போல, ஆனா தோழி கேட்கும் வகையாக பின்னின்ற தலைமகன் ஆற்றானாய் தோழி கேட்ப தன் நெஞ்சிற்கு சொல்லியது. அது ஒரு சாலிலோக்கி தான், தனிக்குரல் தான். ஆனா தோழி கேட்கும்படியாக அவன் இந்த இதை சொல்றான். இந்த பாடல் வந்து தலைவியினுடைய அழகையும் அவளை நலம் பாராட்டுவதாகவும் அமைஞ்சிருக்கிற ஒரு பாடல், ஒரு இயல்பான ஒரு பாடல், அவ்வளவுதான். நளிர் சேர் தன் தழை தையி நுந்தை குளிர்வாய் வியன் புனத்து எல்பட வருகோ, குறுஞ்சுனை குவளை அடைச்சி நாம் புணரிய நறுந்தன் சாரல் ஆடுகம் வருகோ, இன்சொல் மேவலைப்பட்ட என் நெஞ்சு உனக் கூறு இனி மடந்தை நின் கூரெயிறு உண்கு என யான் தன் மொழிதலின் மொழி எதிர் வந்து தான் செய் குறிநிலை இனிய கூறி ஏறு பிரி மடப்பிணை கடுப்ப வேறுபட்டு உருகழை நிவப்பின் சிறுகுடி பெயரும் கொடுச்சி செல்புறம் நோக்கி விடுத்த நெஞ்சம் விடல் ஒல்லாதே. அவ கிளம்பிட்டா. அவ கிட்ட சொல்லிட்டு பதில் சொல்லி, அவன் கேட்கிற சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு அவ கிளம்பிட்டா. கொடுச்சி செல்புறம் நோக்கி, செல்புறம்னா அவ அப்படி நடந்து போறா, அவளுடைய பின்பக்கத்தை பார்த்து அவன் சொல்லுகிறான். விடுத்த நெஞ்சம் விடல் கொள்ளாதே, அவளுடைய பின்னாடியே போகக்கூடிய அந்த நெஞ்சம், அவளோடையே இருக்க விரும்புகிற நெஞ்சம் என்னை எப்படி சும்மா விடுமா, என்னால எப்படி வந்து அவளை விட்டுட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவளை நான் எப்படி பிரிந்திருப்பது அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்கிறான். இப்ப இதுக்கு முன்னாடி அவங்க சந்திச்சிருக்காங்க. அப்ப அதனால இப்ப அவன் கேட்கிறான். தளிர் சேர் தன் தழை தையி நுந்தை குளிர்வாய் வியன் புனத்து எல்பட வருமோ. எல்படனா எல்ல சூரியன், சூரியன் விழுந்த பின் இரவு நேரத்தில் நான் குளிர்ந்த தழையாடைகளை அணிந்து கொண்டு தளிர் சேர் தன் தழை தையி குளிர்ந்த தளிரால் கட்டப்பட்ட ஆடைகளை அணிந்து கொண்டு உன்னுடைய தந்தையினுடைய குளிர்வாய் வியன் புனத்து, அவனுடைய திணைப்புணம் காக்கக்கூடிய அந்த வியன் புனத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இடத்திற்கு எல்பட வரட்டுமா, இரவு நேரத்துல நான் வரட்டுமா அப்படின்னு நான் கேட்டேன். குறும் சுனை குவளை அடைச்சி நாம் புணரிய நரும் தன் சாரல் ஆடுகம் வருவோம். அல்லது நாம் முன்னாடி இதற்கு முன்னால் நாம் இருவரும் கலந்து பழகி புணர்ச்சியில் மகிழ்ந்த அந்த குறுஞ்சுனை குவளை அடைச்சி, குறுகிய சுனைகளை உடைய குவளை மலர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த சுனையின் ஓரமாக நாம் முன்பு மகிழ்ந்திருந்தோமே, நாம் புணரிய நரும் தன் சாரல் ஆடுகம் வருவோம், அந்த மலைச்சாரலை ஒட்டியிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வரட்டுமா என்று கேட்டு இன்சொல் மேவலைப்பட்ட என் நெஞ்சு உண. நான் வந்து இப்படி வார்த்தைகளை கேட்ட உடனே அவன் நல்ல அழகான பதில்களை எனக்கு சொல்லுவாள் அப்படிங்கிறத அந்த எதிர்பார்ப்போட தான் நான் இந்த கேள்விகளை கேட்கிறேன். கூறு இனி மடந்தை நின் கூரெயிறு உண்கு. கூரெயிறு உண்கு அப்படிங்கிறது வந்து நிறைய முன்னாடி 2-3 பாட்டுல வந்திருக்கு. அப்படின்னா உன்னுடைய உதட்டில் முத்தம் கொடுப்பது அப்படிங்கிற அர்த்தம். கூரெயிறு உண்க, உன்னுடைய பல் படும்படியாக உனக்கு முத்தம் தர வேண்டும் நான் என்று அவன் தலைவன் நான் கேட்ட போது யான் தன் மொழிதலின் மொழி எதிர் வந்து, நான் இப்படி அவளை கேட்ட உடனே அவள் திரும்ப என்னிடம் வந்து, இப்ப கிளம்பும் போது அவன் கேட்கிறான் இந்த கேள்விகளை, அவ திரும்ப வந்து தான் செய் குறிநிலை இனிய கூறி, எங்க சந்திக்கலாம் அப்படிங்கிறத அவள் இனிய, இந்த இடத்துல அந்த பதில் வரல, ஆனால் அவ பதில் சொல்றா. நான் எங்க பார்க்கலாம் அப்படிங்கிறத அதுக்கான மறுமொழியை அவள் சொல்லிவிட்டு ஏறு பிரி மடப்பினை கடுப்ப வேறுபட்டு, ஒரு அழகிய கலைமான் தன்னுடைய துணைமானை பிரிந்து போவதை போல அவள் என்னிடமிருந்து பிரிந்து போனாள். ஏறு பிரி மடப்பினை கடுப்ப வேறுபட்டு, ஒரு ஆண்மானை பிரிந்து அதனுடைய ஜோடியான மான் எப்படி பிரிந்து போகுமோ, எப்படி ஒரு காதல் கொண்ட பார்வையோடு பார்த்து பிரியுமோ அது போல அவள் என்னை பிரிந்து சென்றாள். ஒரு கழை நிவப்பின் சிறு குடி பெயரும் கொடுச்சி, கழைகள் மூங்கில்கள் நிறைந்திருக்கக்கூடிய அவளுடைய குடியிருப்பை நோக்கி அவள் நகர்ந்து செல்ல ஆரம்பித்தாள், நடந்து போக ஆரம்பித்தாள். அவளுடைய பின்புறத்தினுடைய அழகை பார்த்து இவன் வந்து சொல்லிக்கிறான், இவளை எப்படி விட்டுட்டு இருக்கிறது, இந்த அழகிய பெண்ணை ஏற்கனவே ஒரு முறை நான் புணர்ந்திருக்கிறேன், இப்போ திரும்ப மீண்டும் அவள் வேண்டும் என்று நினைக்கிற மனதை எப்படி நான் அடக்கிக் கொள்வது, அவளை விட்டு பிரிஞ்சு எப்படி இருக்கிறது. எடுத்த நெஞ்சம் விடல் ஒல்லாதே, அவளை விட்டு என்னால் என்னுடைய மனதிலால இருக்க முடியல அப்படின்னு சொல்லி அவன் தனக்குள்ள சொல்வதை போல தோழி கேட்ப அதை சொல்லுகிறான். அப்போ அடுத்த முறை அவனுக்கு இவள் மேல் இருக்கக்கூடிய காதலை புரிந்து அவள் திரும்ப அடுத்த இடத்துக்கு இவன் சொன்னக்கூடிய இடங்களுக்கு அவள் அவளை அழைத்து கொண்டு வருவாள் அப்படிங்கிறது தான் அவனுடைய எதிர்பார்ப்பு. அவ்வளவுதான். சோ இந்த பாடல் குறிஞ்சித்திணை தலைவன் தலைவியினுடைய கூட்டத்தை மீண்டும் விரும்பி தனக்குள்ளாக சொல்லிய ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கு. மள்ளனார் இயற்றிய பாடல். பாட்டை ஒரே தடவை படிச்சிருவோம். தளிர் சேர் தன் தழை தையி நுந்தை குளிர்வாய் வியன் புனத்து எல்பட வருகோ குறும் சுனை குவளை அடைச்சி நாம் புணரிய நறுந்தன் சாரல் ஆடுகம் வருகோ இன்சொல் மேவலை பட்ட என் நெஞ்சு உண கூறு இனி மடந்தை நின் கூரெயிறு உண்கு என யான் தன் மொழிதலின் மொழியெதிர் வந்து தான் செய் குறிநிலை இனிய கூறி ஏறு பிரி மடப்பினை கடுப்ப வேறுபட்டு உருகழை நிவப்பின் சிறுகுடி பெயரும் கொடுச்சி செல்புறம் நோக்கி விடுத்த நெஞ்சம் விடல் ஒல்லாதே. அவ வந்து குறிஞ்சி திணையை சேர்ந்தவள், அதனால கொடிச்சி. அடுத்தது உருகழை நிவப்பின் சிறுகுடி பெயரும், அவர்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய குடியில இருக்கக்கூடிய வீடுகள் கழை மூங்கில்களை வேலியாக உடையவை. அதுதான் இங்க சொல்றான், உருகழை நிவப்பின் சிறுகுடி பெயரும். மலை உச்சியில இருக்கக்கூடிய குடியைச் சேர்ந்தவள் அவள், மூங்கில்கள் வேலியாக உடைய ஊர்ப்புறத்தை கொண்டவள். அதெல்லாம் அழகான கொடிச்சி, அவளை விட்டு எப்படி இருப்பது என்று தலைவன் கேட்கிறான். ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? சரி, அடுத்த பாடல். இவளுடைய நீ பிரிந்து, தலைவன் பிரிந்து போவதாக சொல்லுகிறான். இப்பொழுது பொருள் ஈட்டுவதற்காக பிரிந்து போவதாக சொல்கிறான். அப்ப தோழி அவன்கிட்ட சொல்றான், ஐயோ நீ பிரிஞ்சு போனீனா அவளுடைய இவ்வளவு இப்போ இவ்வளவு நாளா இவ்வளவு அழகா இருக்காளே அவள், இந்த மாமை கவினோடு, கவின்னா அழகு, மாமை மாமை நிறம் பொருந்திய கவினோடு இவ்வளவு அழகா இருக்கிறாளே, அந்த அழகெல்லாம் என்ன ஆகும், அந்த அழகெல்லாம் போயிடுமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்கிறான். அதான் இந்த பாடல். தலைமகன் தன் நெஞ்சிற்கு சொல்லி செலவழுங்கியது அப்படிங்கிற துறையும் இதுக்கு கொடுத்திருக்காங்க. தோழி செலவழங்க சொல்லியது அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. தோழி சொன்னதுனால தோழியினுடைய கூற்றாக இருந்து அவன் செலவழங்கினான். இல்ல தலைவனே தன்னுடைய மனதிற்குள்ள சொல்லிக்கொண்டு, ஐயோ நான் போயிட்டா இவளுடைய அழகு இப்படி இல்லாமல் போய்விடுமே, இப்ப இவ்வளவு அழகா இருக்காளே இவ, இவளை விட்டு எப்படி போறது, இவளுடைய அழகெல்லாம் போயிடுமே, அதனால போகல அப்படின்னு சொல்லி அவனை நின்றதாகவும் எப்படி வேணாலும் இந்த பாட்டை நம்ம எடுத்துக்கலாம். அருவி ஆர்க்கும் தெருவரை அடுக்கத்து ஆழி நன்மான் வேட்டு எழு கோள் உகிர் பூம்பொறி உழுவை தொலைச்சிய வைநுதி ஏந்து வெண்கோட்டு வயக்களிறு இழுக்கும் துன்னரும் காணம் என்னாய் நீயே குவளை உன்கண் இவள் ஈண்டு ஒழிய ஆழ்வினைக்கு அகரி ஆயின் இன்றொடு போயின்று கொல்லோ தானே படப்பை கொடுமுள் ஈங்கை நெடுமா அம்தளிர் நீர்மலி கதழ் பெயல் தயல் தலையிய ஆய் நிறம் புரையும் இவள் மாமை கவிதை. இங்க வந்து படப்பைனா தோட்டம், வீட்டுக்கு பின்புறம் உள்ள தோட்டத்துக்கு படப்பை அப்படின்னு பேர் இல்லையா? படப்பை கொடுமுள் ஈங்கை, ஈங்கையினுடைய மலர், ஈங்கையினுடைய மலர்கள்ல ஈங்கையினுடைய மலர் இங்க அழகான அந்தளிர்களை பெற்றிருக்கிறது. மழை பெய்ததுனால மழையினுடைய மழை துளிகள் பட்டு அந்த ஈங்கை மலர்களுடைய தளிர்கள் நல்ல பசுமையும் ஒரு மாதிரியான அந்த மாமை நிறம் உடையதாக தளிர்கள் இங்கே நன்றாக வளர்ந்திருக்கின்றன. அதுதான் இங்க சொல்றா, படப்பை கொடுமுழ் ஈங்கை நெடுமா அம் தளிர் நீர்மலி கதழ் பெயல் தலையிய ஆய் நிறம் புரையும் இவள் மாமை கவி. நல்ல மழை பெய்ததுனால மழை பெய்த பிறகு நல்ல வேகமாக படப்பையில் ஈங்கை மலர் கொடிகள் வளர்ந்து விட்டன. முள் இருக்கக்கூடிய அந்த ஈங்கையினுடைய அழகான தளிர்கள் பசுமையும் மாமையும் நிறந்த நிறத்தோடு அழகுற காட்சி அளிக்கிறது. இவளுடைய நிறமும் கிட்டத்தட்ட அந்த அம் தளிரில் வரக்கூடிய மாமை நிறம்தான். அப்போ ஒரு மழையில நனைஞ்ச அழகான ஒரு தளிர் கொடியை போல இவள் அழகுடையவர்களாக இருக்கிறாள். ஆனா இப்ப நீ பிரிஞ்சு போயிட்டீன்னா என்ன ஆகும்? அந்த அந்த அழகு என்ன ஆகும்? அது இல்லாம நீ போற வழி எப்படிப்பட்டது? அது கொடிய வழி. இது தலைவன் தன் நெஞ்சுக்கு சொன்னதா இருந்தாலும் சரிதான், தோழிக்கு சொன்னதா இருந்தாலும் சரிதான், தோழி சொன்னதா இருந்தாலும் சரிதான். அருவி ஆர்க்கும் பெருவரை அடுக்கத்து, அருவி மிக வேகமான சத்தத்தோடு கொட்டக்கூடிய மலையினுடைய உச்சியிலிருந்து அந்த வழியை தாண்டி ஆழி நன்மான். ஆழி அப்படிங்கிறது ஒரு விலங்கினம். இது வந்து அதாவது துதிக்கையும் சிங்க முகமும் உடைய விலங்கினமாக பின்னாடி புராணத்திலையும் நம்மளுடைய கோவில்கள்ல கற்சிலைகளிலும் வடிக்கப்பட்டிருக்கிற ஒரு அது யாழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஆழி அப்படின்னு தான் நற்றிணையில வருது. வேற எங்கேயும் இது வரைக்கும் நம்ம எந்த பாட்டுலயும் இந்த ஆழியை படிச்சது இல்லை. இங்கதான் நம்ம முதல் தடவை படிக்கிறோம். ஆழி என்கிற விலங்கு சிங்கம், யானை, புலியை விட சக்தி வாய்ந்தது. இங்க இந்த பாட்டுல சொல்லப்படி புலியால் அடித்து போடப்பட்ட களிறு, வயக்களிறு, நல்ல வலிமையான களிறு. அந்த களிரை தன்னுடைய விரல் நகங்களால பற்றி இழுத்து கொண்டு போகக்கூடிய ஆழி. அவ்வளவு உறுதி வாய்ந்தது, அவ்வளவு வலிமை வாய்ந்தது. புலி அடித்து போட்ட களிற்றை தன்னுடைய நகங்களால் பற்றி இழுத்து கொண்டு போகக்கூடிய ஆழி என்கிற மிருகங்கள் உலாவக்கூடிய காடு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த காலத்துல இந்த மாதிரி உண்மையாவே மிருகம் இருந்ததா, அல்லது இவர்களும் புராண கதைகள்ல சொல்லப்பட்ட கதைகளை கேட்டு இந்த மாதிரியான மிருகம், ஏன்னா இவங்கெல்லாம் காட்டுக்கு போன வழக்கம் கிடையாது இல்லையா? தோழியோ தலைவியோ காட்டுக்குள்ள போயிருக்கிற வாய்ப்பு கிடையாது. அப்போ இந்த மாதிரி இந்த காட்டுக்குள்ள இந்த மாதிரி மிருகங்கள்லாம் உலவும் அப்படின்னு சொல்லப்பட்ட கதைகளை வைத்து அவள் இப்படி சொல்றாளா, அல்லது உண்மையாவே அப்படி ஏதாவது ஒரு மிருகம் இருந்ததா அந்த காலத்துல, ஒருவேளை அது இல்லாமல் காலப்போக்குல அது இல்லாமல் அழிந்து பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் இருந்திருந்தா நிச்சயம் இன்னும் பல பாடல்கள்ல அது பதிவாயிருக்கும். இது இங்க தோழியினுடைய கூற்று அப்படின்னும் போது அவ பல கதைகளையும் நம்பக்கூடியவளாக அவங்க இருந்திருந்தாங்கன்னா இது அப்படி கூட கற்பனையா கூட எடுத்துக்கலாம். ஆனா ஆழி அப்படிங்கிற ஒரு மிருகத்தினுடைய பெயரை நம்ம முதல் முதல்ல இந்த பாட்டுல படிக்கிறோம். ஆழி நன்மான் விலங்கு, நன்மான நல்ல வலிமையுடைய அந்த விலங்கு, வேட்டெழு கோல் உகிர் பூம்பொறி உழுவை.
புள்ளிகளை, அழகான புள்ளிகளை உடைய அந்த புலியானது உழுவை புலி அடித்து போட்ட களிறு, வயக்களிறு, நல்ல வலிமை மிகுந்த களிற்றை தன்னுடைய விரல் நகங்களால பற்றி இழுத்து கொண்டு செல்லக்கூடிய ஆழி என்கிற மிருகம் உலாவக்கூடிய காட்டு வழியாக நீ போகிறாய். ஏந்து வெண்கோட்டு வயக்களிறு இழுக்கும் துன்னரும் காணம் என்னாய் நீயே. துன்னரும் காணம், நெருங்குவதற்கு அல்லது கடந்து செல்வதற்கு அரிய காட்டு வழி இது என்று நீ எண்ணவே இல்லை. நீ பாட்டுக்கு அந்த காட்டு வழியா போலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்ட. அப்போ உன்னுடைய பிரிவையும் இப்படிப்பட்ட ஒரு காட்டு வழியாக, அதாவது புலி, களிறு, ஆழி என்ற விலங்குகள் எல்லாம் உலவக்கூடிய காட்டு வழியாக நீ போவதை நினைத்து ரெண்டு வழியிலையும் அவருடைய அழகு கெடும். உன்னை பிரிந்திருக்கிற துன்பம், இந்த வழியாக நீ போகிறாயே என்கிற துன்பம், இது ரெண்டும் சேர்ந்து மாரி காலத்து ஈங்கை கொடியினுடைய தளிர்களை போல அழகுடைய அவளுடைய மாமை கவின் என்ன ஆகும்? அது இனிமே இல்லாமலே போய்விடுமோ என்னமோ தெரியலையே. இப்ப இவ்வளவு நாள் அது இருக்கு, இப்ப நீ போயிட்டீன்னா அது இல்லாமலே போயிடும், என்ன செய்ய போற நீ அப்படின்னு சொல்லி தோழி கேட்கறதாவும் வச்சுக்கலாம். தலைவனே தன்னுடைய மனசுக்குள்ள இவ்வளவு அழகுடையவளை விட்டுட்டு நீ போனீன்னா அவ என்ன ஆவா அப்படின்னு கேட்கிறவளாகவும் இருக்கலாம். ரெண்டு விதமாகவுமே இதை எடுத்துக்கலாம். சோ இதான் இந்த பாடல். கொடுமுள் ஈங்கை நெடுமா அந்தளிர் நீர்மலி கதல் பெயல் தலையிய ஆய் நிறம் புரையும் இவள் மாமை கவினை. இவளுடைய அழகான இந்த மாமை கவின் என்ன ஆகும்? சரி, பாட்டை ஒரே தடவை படிச்சிருவோமா? அருவி ஆர்க்கும் பெருவரை அடுக்கத்து ஆழி நன்மான் வேட்டெழு கோள் உகிர் பூம்பொறி உழுவை தொலைச்சிய வைநுதி ஏந்து வெண்கோட்டு வயக்களிறு இழுக்கும் துன்னரும் காணம் என்னாய் நீயே குவளை உன்கண் இவள் ஈண்டு ஒழிய போயின்று கொள் ஆழ்வினைக்கு அகரி ஆயின். ஆழ்வினை என்றால் நன்றாக செயல் திட்பத்தோடு பொருளீட்டச் செல்வது. ஆழ்வினைக்கு அகரி ஆயின் இன்றோடு போயின்று கொல்லோ தானே படப்பை கொடுமுள் ஈங்கை நெடுமா அம்தளிர் நீர்மலி கதழ் பெயல் தலையிய ஆய் நிறம் புரையும் இவள் மாமை கவினை. இவளுடைய அழகு நலம் என்ன ஆகும் என்று தெரியலையே என்று சொல்லி தோழி சொல்வதாகவும் வைத்துக் கொள்ளலாம், தலைவன் சொல்வதாகவும் வைத்துக் கொள்ளலாம். சரி, அடுத்த பாடல் ரொம்ப அழகான பாட்டு, ரொம்ப அழகான டிராமா இதுல இருக்கு. ஐயூர் முடவனார் எழுதியது. திணைப்புணம் காக்க போங்க அப்படின்னு சொல்லி தந்தை சொல்றாரு. நன்றாக பால் முற்றி திணை கதிர்கள் எல்லாம் நல்லா பால் பிடிச்சிருச்சு. அது பால் பிடிக்க ஆரம்பிச்ச உடனேயே கிளிகள் எல்லாம் வந்துரும் கொத்துறதுக்கு. நீங்க போய் உங்களுடைய தட்டை, கிளியை கடியக்கூடிய கருவிகள் எல்லாம் எடுத்துட்டு போய் திணைப்புணம் ஓட்டுங்கள் என்று சொல்லி தந்தை அனுப்புகிறார். அப்ப அம்மா வந்து ஒரு வார்த்தை சொல்றா. என்ன சொல்றான்னா, நல்நாள் வேங்கையும் மலர்கமாயினி, வேங்கை மலர்கள் நன்கு மலரட்டும் அப்படின்னு சொல்லி அம்மா அனுப்புறா. அது ஒரு குறியீடு. என்ன அப்படின்னா, வேங்கை மலர் எப்ப மலருதோ அப்ப திணைகளை அறுவடை செஞ்சிடணும். அதுதான் வழக்கம். வேங்கை மலர்கள் மலரும் பொழுது திணைகளை அறுவடை செய்து விடுவார்கள். அதாவது அந்த காலம் கரெக்டா வந்துருச்சு. உங்க திணைப்புனை விதத்ததிலிருந்து கொஞ்ச காலம் கழிச்சு வேங்கை பூக்க ஆரம்பிக்கிற காலத்துல அவங்க அறுவடை செஞ்சிருவாங்க. இப்போ வேங்கை அறுவடை செய்து வேங்கை மலர்கள் மலரட்டும் அம்மா சொன்னான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, திணையை சீக்கிரமாக அறுவடை செய்து விடுவோம். இப்போ திணையை அறுவடை செஞ்சுட்டா இனிமே வெளியில போக முடியாது இல்லையா? திணையை காப்பதற்கு தான் வேலையே. திணையை அறுவடை செஞ்சுட்டா வேலை ஒண்ணும் கிடையாது. அதோட அதுக்கப்புறம் திணை முற்றி இதெல்லாம் நடக்கும். இப்ப அம்மா சொல்றது வந்து ஒரு குறியீடு தானே. அதாவது சீக்கிரமா வேங்கை மலரட்டும் அப்படின்னு சொன்னா நம்மளை இனிமே வந்து அறுவடை செய்து கொண்டு வந்து விடுவார்கள், இனி போக வேண்டாம் அப்படிங்கறதானே அம்மா சொல்றா. அப்ப இனிமே நம்ம வந்து தலைவனை எல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தலைமகள் சிறப்புறத்தானாக அவன் இருக்கான், வந்துட்டான். அவன் கேட்கும்படியாக தோழி சொல்றா, நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம், அப்பா வந்து நம்மள அனுப்பியிருக்காரு, போய் திணைப்பணம் காத்துட்டு வா அப்படின்னு. அம்மா என்ன சொன்னா பாத்தியா, சொல்லிட்டு என்ன பார்த்தா, வேங்கை சீக்கிரம் மலரட்டும்னு சொல்லி என்ன பார்த்தா. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேங்கை மலர்ந்துருச்சுன்னா அறுவடை செஞ்சிருவாங்க, அப்ப இனிமே அங்க வர முடியாது. சோ நீ விரைவில் வீடு தேடி வந்து மனம் பேசி திருமணம் செய்து கொள் அப்படிங்கிறத சொல்றா. அழகான பாட்டு. எப்படி அவங்க வந்து இயற்கையை ஒன்னோட ஒண்ணு எப்படி கனெக்ட் பண்ணி பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த பாட்டுல ரொம்ப அழகா இருக்கு. துய்த்தலை புனிற்று குரல் பால் வார்பு இறைஞ்சி தோடு அலை கொண்டன ஏனல் என்று துருகல் மீமிசை குருவன குழியி செவ்வாய் பாசினம் கவரும் என்று அவ்வாய் தட்டையும் புடைத்தனை கவனையும் தொடுக்க என எந்தை வந்து உரைத்தனாக அன்னையும் நல்நாள் வேங்கையும் மலர்கமாயினி என்ன என்முகம் நோக்கினள் எவன் கொள் தோழி செல்வாள் என்று கொள் செரிப்பல் என்று கொள் கல்கெழு நாடன் கேண்மை அறிந்தனல் கொள் அஃது அரிகலன் யானே. நல்ல டிராமா இந்த பாட்டுல. அம்மா வந்து நல்நாள் வேங்கையும் மலர்கமாயினி, அப்பா வந்து போய் தட்டையும் கவனையும் எடுத்துட்டு போய் திரைப்பணம் காக்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஏன்னா துய்த்தலை புனிற்று குரல், குரல்னா அந்த திணையினுடைய அந்த கொத்து, பால் வார்பு இறைஞ்சி நல்லா பால் பிடிச்சிருச்சு, திணைகள் எல்லாம் அந்த முத்துக்கள் எல்லாம் நன்றாக முதிர ஆரம்பித்து விட்டன. தோடு அலை கொண்டன, நன்றாக அது தோடுனா அதுக்கு மேல அந்த ஒரு ஒரு இது மாதிரி வரும் இல்லையா, பிசுறு மாதிரி வரும், நம்ம பார்த்துருக்கலாம், கம்பு திணையில அந்த மேல பிசுறு மாதிரி வரும். அது அது வர ஆரம்பிச்சு காற்றில் அவை ஆழ ஆரம்பித்து விட்டன. தோடு அலை கொண்டன ஏனல் என்று, ஏனல்னா திணை என்று துருகல் மீமிசை குருவன குழியி செவ்வாய் பாசினம் கவரும், சிவந்த வாயை உடைய பசிய கிளிகள் இவற்றை கவர்வதற்காக வந்து அங்கே குழுமிவிடும். எனவே நீங்கள் திணைப்பணம் காப்பதற்காக தட்டையும் புடைத்தனை கவனையும் தொடுக்க என, தட்டையும் கவனையும் எடுத்துக்கொண்டு, எல்லாம் கிளி கடியக்கூடிய கருவிகள், இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு திணைப்புணம் காக்க போங்க என்று சொல்லி தந்தை சொன்னார். எந்தை வந்து உரைத்தனாக அன்னையும் உடனே அம்மா என்ன சொன்னா, நல்லாள் வேங்கையும் மலர்கமாயினி, நல்ல ஆமா முத்திர்ச்சு, வேங்கை மலரும் இனிமேல் மலரட்டும், விரைவாக வேங்கை மலரும் மலரட்டும் அப்படின்னு சொல்லி என்ன பார்த்தா. அதை சொன்னா பரவாயில்ல, அவ எதுக்கு என்ன பாக்குறா? மலர்கமா இனி என என் முகம் நோக்கினள், என் முகத்தை பார்த்துட்டு வேங்கையும் மலரட்டும் என்ன அப்படின்னு பாக்குறா. எவன் கொல், எதுக்காக என்ன பார்க்கணும்? தோழி செல்வாள் என்று கொள், இவ போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாளா? செரிப்பல் என்று கொள், வேங்கை மலர்ந்து திணையை அறுவடை செய்து விட்டால் இனிமே நீங்க எங்கேயும் போக முடியாது, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுங்க கதை, இனிமே நீங்க வீட்டுலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக சொல்றாளா? கல்கெழு நாடன் கேண்மை அறிந்த நல் கொள், ஒருவேளை இங்க வந்து நீ பழகிறது கல் நிறைந்த மலைப்பகுதியை சேர்ந்தவனாகிய அந்த தலைவனோடு நீ பழகுவது ஒருவேளை அம்மாக்கு தெரிஞ்சிருச்சோ, போங்க போங்க இப்பதான் கொஞ்ச நாள் தான் போக முடியும், அதுக்கப்புறம் வேங்கை பூத்துருச்சுன்னா திணை அறுவடை செஞ்சிருவோம், அதுக்கப்புறம் ஒண்ணும் கிடையாது. அந்த அந்த பொருள் அவ சொன்னாளா? எதுக்காக சொன்னா தெரியலையே, அவ ஏன் என்ன பார்த்து சொல்லணும் அத? அழகா இருக்கு. தோழி கேட்கிறா, எவன் கொள், என்ன பார்த்து ஏன் அதை சொல்லணும்? என் முகம் நோக்கினள் எவன் கொள், கழுக்கெழு நாடன் கேண்மை அறிந்தனள் கொள் அஃது அரிகல ஞானம். எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா, எனக்கு ஏன் அம்மா இதை சொல்லணும்? அப்பா வந்து டைரக்டா ஒரே வார்த்தை சொல்லிட்டார், போய் திணைப்புணம் காக்க போங்க, திணையெல்லாம் பசி பால் முற்றி திணைகள் நன்றாக கொழுத்து வளர ஆரம்பித்து விட்டன, சரியாக கிளிகள் வரக்கூடிய நேரம், தட்டையும் கவனையும் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாரு. உடனே இந்த அம்மா வந்து ஆமா நல்ல நாள் தான், வேங்கையும் மலரட்டும் சீக்கிரமான்னு சொல்லிட்டு என் முகத்தை பாக்குறா. எதனால அப்படி சொன்னா அவ தெரியலையே. இந்த மாதிரி ஏதாவது யாராவது ஒரு டயலாக் சொல்லி முகத்தை பார்க்கும்போது இது ஏன் சொன்னாங்க, இது எதுக்காக அப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான நாடக பாங்குடைய பாடல்கள் நிறைய முன்னாடியும் நற்றிணையில நம்ம படிச்சிருக்கோம். ரொம்ப அழகான ஒரு டிராமா இதுல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது இல்லையா? ரொம்ப அழகா இருக்கு இந்த பாட்டு. சரி, பாட்டை ஒரு தடவை படிச்சிருவோம். ஐயூர் முடவனாருடைய பாடல். துய்த்தலை புனிற்று குரல் பால் வார்பு இறைஞ்சி தோடு அலை கொண்டன ஏனல் என்று துருகல் மீமிசை குருவன குழியி செவ்வாய் பாசினம் கவரும் என்று அவ்வாய் தட்டையும் புடைத்தனை கவனையும் தொடுக்க என எந்தை வந்து உரைத்தனனாக. அன்னையும் நல்நாள் வேங்கையும் மலர்க மாயினி என என்முகம் நோக்கினள் எவன் கொல் தோழி செல்வாள் என்று கொல் செரிப்பல் என்று கொல் கல்கெழு நாடன் கேண்மை அறிந்தனள் கொல் அஃது அறிகலன் யானே. எனக்கு தெரியலையே எதனால அவ அப்படி பார்த்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தோழி கவலையை பகிர்ந்து கொள்கிறாள். ரொம்ப அழகான பாட்டு. இதோட இருக்கட்டும். 207வது பாட்டை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.